Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையை விட உனக்கு வரும் கஷ்டம் பெரியதா தங்கமே? முதலில் அதை யோசித்துப்பார். நீ நினைக்கின்ற வகையில்தான் உன் கஷ்டம் உன் கண்களுக்கு புலப்படுது. அந்த கஷ்டத்தை முதலில் சுக்குநூறாக உடைத்து எறி தங்கமே. அதை எறிய உனக்கு சக்தி இல்லாமல் அல்ல, உனக்கு பயம் பதபதைப்பு தான் உன்னை உடைத்து தகர்த்து எறிய யோசிக்க வைக்குது தங்கமே. கலங்காதே, நீ எல்லாவற்றையும் முக்கியமாக நினைக்கிறாய். அதேபோல் மற்றவர்களும் நினைக்கணும் தானே. நிச்சயம் உன்னை அலட்சியப்படுத்தியவர்கள் நீ முக்கியம் என்று வருவார்கள். உன் அருமையை புரிந்து உன் அன்பு எவ்வளவு பெரிது என்று உணரும் காலம் வெகு தூரத்தில் இல்லை. நீ என் இதயத்தில் உனக்கென ஒரு இடத்தை பெற்றுவிட்டாய். நிச்சயம் நீ அதிலிருந்து வெளியே வரமாட்டாய். உன் சாயப்பா உன்னை முழு மனதோடு ஏற்றுக்கொள்கிறேன். நீ என் கரத்தை இறுக பற்றிக்கொள். நிச்சயம் உன்னை தொய்வில்லாத கம்பீரமாக நடக்க வைப்பேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, என் துணை கிடைத்து விட்டால் எதற்கும் நீ பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது, தைரியமாக செயல்படணும். கூடிய விரைவில் நீ எந்த அளவுக்கு எட்டி உயரத்தை பிடிக்கப் போகிறாய் என்று மட்டும் பார். உன் வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். எப்போதும் எதற்காகவும் நீ முன்வைத்த காலை பின் வைக்காதே. அடுத்தவரை நாடி ஒருபோதும் நிற்காதே. யாரிடத்திலும் உன் விஷயங்கள் அனைத்தையும் முழுவதுமாக பகிர்ந்து கொள்ளாதே. முக்கியமாக வாக்குவாதம் எக்காரணம் கொண்டும் செய்து விடாதே. ஆம் தங்கமே, ஒரு பெரிய ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்ற நினைக்கிறேன் தங்கமே. உன்னுடைய கஷ்டம் ஒன்றா இரண்டா எடுத்துச் சொல்வதற்கு? அனைத்திற்கும் விடிவு காலம் வந்துவிட்டது. உன் மனதிற்கு வரும் துன்பம், கஷ்டம், துயரம் எக்கச்சக்கம். மேலும் அந்த கஷ்டங்களை எல்லாம் எப்படி சமாளிக்கப் போகிறேன் என்ற மன அழுத்த குமைச்சல் இன்னும் ஒரு பக்கம் உன்னை குமரி அழுது கொண்ட செய்கிறது. மன வலிமையை அதிகப்படுத்தி கொண்டுள்ளாய். தைரியமாக இரு. எது வந்தாலும் எதிர்த்து போராடும் தைரியத்தை உன் சாயப்பா நான் கொடுத்து விடுவேன். முதலில் நீ அதை சரிவர புரிந்து கொள். உன் வேதனையெல்லாம் என்னை நினைத்தாலோ என்னை பார்த்தாலோ நான் உன் சாயப்பா இருக்கிறேன் என்ற நினைவு மட்டும் வந்துவிடும். அப்படி வந்து போது உன் மனம் லேசாகிவிடும். உன்னுள் நான் இருக்கும்போது நீ கலங்கக்கூடாது. தைரியமாக எதையும் எதிர்கொள் தங்கமே. அதற்கான நிவர்த்தியை எப்படி சரி செய்து அடுத்த கட்டத்திற்கு போக வேண்டும் என்ற சிந்தனை இருந்தால் மட்டுமே துன்பத்தை தாண்டி செல்ல முடியும். உன் கோரிக்கைகளை என்றும் நான் நிராகரித்தது கிடையாது. உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சகங்களை முதலில் முற்றிலுமாக அழித்துவிடு. செல்வமே, மனிதன் மீது கொள்ளும் பந்தம் வேதனையை தந்துதான் செல்லும். ஆனால் கடவுள் மீது கொள்ளும் பந்தம் இன்பத்தை வாரி வழங்கும் தங்கமே. வாழும் காலம் சிறிது என்பதால் நேரத்தை விரயம் செய்யாதே. வெற்றியின் தொலைவு தூரம் என்பதால் முயற்சியை கைவிடாதே. முடிந்து போனதை கனவாக நினைத்துக்கொள். நடக்கப் போவதை வாழ்க்கையாக எடுத்துக்கொள். நிச்சயமாக நேற்றைய தோல்வியிலிருந்து இன்றைய முன்னேற்றத்திற்கான பாடங்களை நீ நிறைய கற்றுக்கொள்வாய்.
தோல்வி என்னும் நேற்று மடிந்த வைக்கோல் இன்று நல்ல எருவாகி இருக்கிறது என்பதை உணர்ந்தால் தோல்வி என்பதை வரவேற்கலாம் அல்லவா? அதாவது விதையானது நீ விழும்போதெல்லாம் மரமாக விழுவோம் எனும் போதும், இலைதாம் விழுந்தாலும் உரமாக ஆவோம் எனும் போதும் நீ மட்டும் விழுவதற்கு தயங்கலாமா? விழுந்து விடு. ஆனால் விழுந்த நிமிடத்தில் எழுந்து விடு. நிச்சயமாக வெற்றி பெற்று விடுவாய் தங்கமே. என் செல்வமே, ஒருவர் உன்னை அளவுக்கு அதிகமாக புகழும் போது முதலில் தித்திப்பாகத்தான் இருக்கும். அதே ஒருவர் காலப்போக்கில் அவரின் தேவை உன்னிடமிருந்து நிறைவேறிய பிறகு உன்னை அலட்சியம் செய்யும் போதுதான் உண்மை என்னவென்று புரியும். இதில் தவறு உன்னை புகழ்ந்து உன்னை பயனடைந்தவர் பக்கம் மட்டுமல்ல, உன் பக்கமும் தவறு உள்ளது. நான் சொல்வதை கேட்டுக்கோ. புகழ்ச்சி என்னும் மாய வலையில் சிக்கி சில விஷயங்கள் இழந்த பிறகு நீ வருந்தி எந்த பிரயோஜனமும் இல்லை. இந்த மாய உலகில் மாறாத ஒன்று மாற்றங்கள் மட்டும்தான். எந்த மாற்றங்களிலும் மாறாத ஒன்று எல்லாம் வல்ல இறைவனின் அன்பும் ஆதரவு மட்டும்தான் என்பதை நினைவில் வச்சுக்கோ தங்கமே. என் ஆசி உனக்கு கிடைக்கும் தங்கமே. உனக்காக ஒரு புதிய புதிய விடியல் காத்திக் கொண்டிருக்கிறது. என் செல்வமே, நீ ஓடிக்கொண்டே இரு. பல பிரச்சனைகள் உனக்கு. வேலை செய்யும் இடத்தில், வீட்டில் என, சுற்றத்தில் என எங்குமே பிரச்சனைகள். அதனால் தூங்க முடியவில்லை. எனக்கு ஒரு தீர்வு சொல்லுங்கள் என்றுதானே கேட்கிறாய். கண்டிப்பாக நான் காப்பாற்றுவேன் தங்கமே. அதற்கு பதில் நிச்சயமாக சொல்வேன். சில பிரச்சனைகள் தானாக முடிந்துவிடும். சிலவற்றை நீ முயற்சி செய்து முடித்து விடலாம். ஆனால் சில பிரச்சனைகள் முடிந்தால் வேறு சில பிரச்சனைகள் புதிதாக எழலாம். அனைத்து பிரச்சனையும் முடிந்தால்தான் நிம்மதியாக தூங்குவேன் என்றால் இந்த உலகத்தில் யாராலும் தூங்க முடியாது. பிரச்சனைகள் அனைத்தும் எப்போது முடியும் என்று கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. தீர்க்க முடிந்தவற்றை தீர்த்துவிட்டு மற்றவற்றை காலத்தின் கைகளில் ஒப்படைத்துவிட்டு நீ கிடைக்கும் நேரத்தில் நிம்மதியாக இருக்க கற்றுக்கொள் தங்கமே. கடவுள் உனக்கு கஷ்டங்கள் தரும்போது கலங்காதே. அவர் உனக்கு கஷ்டங்கள் தருவது உன்னை சோதிக்க அல்ல, உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் உள்ளன என்று உனக்கு உணர்த்தான் என்பதை புரிஞ்சுக்கோ தங்கமே. உன் துன்பம் பலருக்கு வேடிக்கை, வெளியில் கூறாவிட்டாலும் பலருக்கு உள்ளுக்குள் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும். எனவே எல்லோரிடமும் உனது வேதனையை கூறாதே என்று தான் கூறுகிறேன். நீ எவ்வளவு உயர்ந்தவன் என்பது உன் பிறப்பிலோ, உன் படிப்பிலோ, உன் பணத்திலோ, உன் அறிவிலோ, உன் புகழ்ச்சியிலோ இல்லை. மற்றவரை நீ எப்படி மதிக்கின்றாய் என்பதில்தான் உள்ளது தங்கமே. நம்பிக்கை துரோகம் என்ன தெரியுமா? நம்பாத ஒருவரிடமிருந்து கிடைக்காது. நீ அதிகம் நம்பிக்கை நம்பியவர்களிடம் இருந்தது மட்டும்தான் நம்பிக்கை துரோகம் கிடைக்கும். அதுதான் பெரிய ஆபத்து தங்கமே. அதிலிருந்து என் பிள்ளை நிச்சயமாக நான் காப்பாற்றி விடுவேன். பிறருக்கு உண்மையாகவும் நல்லவனாகவும் இருக்க முயற்சிப்பதை விட்டுவிட்டு முதலில் உன்னை ஏமாற்றாமல் உனது மனச்சாட்சியை மதித்து உனக்கு உண்மையாக வாழ்ந்துவிடு. உன்னை மதிக்காமல் பிறரை மதித்து பயனில்லை தங்கமே. நான் சொல்வதை எல்லாம் கேட்டுக்கொண்டாய் தானே? இந்த அப்பா சொல்வதை முழுவதுமாக கேட்டுக்கொள் தங்கமே.
பெரிய ஆபத்திலிருந்து நிச்சயமாக நான் காப்பாற்றி விடுவேன். தங்கமே, ஒருவர் தன்னை நம்பாமல் அடுத்தவரை நம்ப வைத்து ஏமாற்றி பிழைப்பது தன் தலையிலேயே மண்ணை அள்ளி போட்டு விடுவான். பிறருக்கு கொடுத்து வாழாவிட்டாலும் பரவாயில்லை, யாரையும் கெடுத்து வாழ நினைக்கக்கூடாது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நல்லதை படைத்த ஆண்டவன் எதற்காக இந்த பூமியில் கெட்டதையும் படைத்தான்? சில கேள்விகளுக்கு நீ என்னதான் யோசிச்சாலும் அதற்கான விடையை முழுமையாக தெரிந்து கொள்ள முடியாது. ஆனால் அந்த கேள்விகளுக்கான விடையை புரிந்து கொள்ள முடியும். இந்த பூமியில் நல்லதை படைத்த ஆண்டவன் தான் கெட்டதையும் படைத்திருக்கிறான். நல்லதை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் உன்னுடைய மனது எதற்காக கெட்டதை மட்டும் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது என்றாவது இந்த கேள்வியை நீ யோசித்து பார்த்திருக்கிறாயா? எப்படி தெரியுமா? வாழ்க்கையில் வரும் கெட்டதை மண்ணில் புதைத்து அதிலிருந்து கிடைக்கும் நன்மையை, அனுபவங்களை உன்னுடைய வாழ்க்கையின் உரமாக்கி முன்னேற்றத்திற்காக பயன்படுத்திக் கொள்ளணும் தங்கமே. கடவுள் உனக்காக படைக்கப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் பல மர்மங்கள் அடங்கித்தான் இருக்கிறது. புரிந்தவர்கள் மகானாகிறார்கள், புரியாதவர்கள் மனிதனாக இந்த பூமியில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். இதுதானே வாழ்க்கை தங்கமே. ஒரு மனிதன் மகானாக மாறுவதற்கும் மீண்டும் மறுபிறவி எடுப்பதற்கும் அவரவர் வாழ்கின்ற வாழ்க்கையை எந்த கண்ணோட்டத்தில் பார்த்து வாழ்கின்றார்கள் என்பதை பொறுத்துத்தான் அமைகிறது. எனவே என் பிள்ளையானே, நீ சிந்தித்து செயல்பட்டு சிறப்பான வாழ்க்கையை வாழ வேண்டும். உன்னை மற்ற ஆபத்துகளிலிருந்து இந்த சாயப்பா நான் பார்த்துக் கொள்வேன் தங்கமே. என் அறிவுரையை முழுவதுமாக கேட்டு விட்டாய்தானே? என்னை நம்பு தங்கமே, உனக்கான அனைத்தையும் நான் நிச்சயமாக செய்து கொடுப்பேன் தங்கமே. உனக்கான வாழ வழிகாட்டுவேன். இந்த சாயப்பாவை நம்பு, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.